South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் என்பவொளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஃபெலிக்ஸ்.
முன்னாள் எம்பி அதிமுகவை சேர்ந்த மைத்ரேயன் இப்ப திமுகவில் இணைந்திருக்கிறார். ஏற்கனவே முன்னணி தலைவராக இருந்த அன்வர் ராஜா திமுகவில் இணைந்தது ஒரு பேசு பொருளாக பேசப்பட்டது. இப்ப மைத்ரேயனும் இணைந்திருக்கிறார். அதிமுகவின் போக்கு சரியில்லை, ஒரு கூட்டணி கட்சியா, திராவிட இயக்கத்தை சேர்ந்த ஒரு திராவிட கட்சியா வலிமையோடு பேசுறது இல்ல, சுவிட்ச் போர்டு வந்து பிஜேபி கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இன்னொன்னு எங்களை சரியா பயன்படுத்திக்கல அப்படின்னும் சொல்றாரு. இந்த அதிமுக பலவீனப்படுது அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்ல தேர்தல் நேரத்துல திமுக இந்த மாதிரியான விஷயங்களை செய்யறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா, எப்படி பாக்குறீங்க?
2-3 தினங்களுக்கு முன்பு தான் டாக்டர் திருமாவளவன் அவர்கள், டாக்டர் தொல் திருமாவளவன் ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணாரு. திராவிட இயக்கத்துல பார்ப்பனியத்தை கொண்டு வந்தவர்கள் யார் அப்படிங்கிற கான்ட்ரவர்சி. இப்போ மைத்ரேயன் இணைகிறாரு. அதற்கு எதற்கு நான் முடிச்சு போடலை. ஆனால் மைத்ரேயன் ஒரிஜினலா பிஜேபி, அதை நம்ம மறந்துடக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் ஆர்எஸ்எஸ்
RSS.
2000ல வந்து அவர் பிஜேபிங்க. பிஜேபியிலேருந்து அதிமுகவுக்கு வந்தார். அப்போ நாங்கள்லாம் ஜெயா டிவி. அதிமுகவுக்கு வந்த உடனே அவருக்கு மயிலாப்பூர் டிக்கெட்டு, எம்எல்ஏ டிக்கெட். திமுக வேட்பாளர் லட்சுமணன்ட்டு அவர் வெற்றி வாய்ப்பை இழந்தார். மைத்ரேயன் பிராமணர், லட்சுமணர் வந்து பிராமணர் அல்ல. அது அப்போ அவர் ஜெயிச்சா சுகாதாரத்துறை அமைச்சருங்கிறது தான் அப்போ இருந்த பேச்சு. அது பிறகு அவர் வெற்றி வாய்ப்பை இழந்தார். அவங்க ராஜ்யசபாவுக்கு மேடம் அனுப்புனாங்க. மைத்ரேயன் அவர்களுக்கு வந்து அவரோட சிறு வயதுல அவங்க தந்தையார் காலத்துலன்னு தெரியும் எனக்கு. தந்தையார் வந்து வாசுதேவன் வந்து தினமணி ஜேர்னலிஸ்டுங்க, எடிட்டர் லெவலில் பணிபுரிந்தவர், சீஃப் எடிட்டர் லெவலில் பணிபுரிந்தவர். மைத்ரேயன் பெரிய ஆங்காலஜிஸ்ட். அவர் வந்து ஒரு நார்த் இந்தியன் மெடிக்கல் காலேஜில் படிக்கும்போது ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில் அவரோட ஒரு கண் வந்து அடிபட்டு போச்சு. அடிபட்டதில் இன்றைய தேதி வரைக்கும் அவர் வந்து ஒரு கண் வந்து அவருக்கு பீங்கான் கண். அதில் அவர் பேரில் எல்லாருக்குமே, எங்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய பற்று உண்டு. அந்த இதில் அவர் போராடித்தான் மேலே வந்தார். அதெல்லாம் நம்ம இந்த இடத்துல மறக்காம குறிப்பிட வேண்டிய விஷயம். இன்றளவும் அப்படிதாங்க. தினந்தோறும் அல்லது 2 நாட்களுக்கு ஒரு முறை, குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு முறை அந்த கண்ணை எடுத்து சுத்தம் செய்து மீண்டும் பொருத்த வேண்டிய கட்டாயம் இருக்கு. நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா மைத்ரேயன் பேர்ல மேடத்துக்கு இருந்த அனுதாபத்துக்கு இதுவும் ஒரு காரணம். அதுக்காக நான் சொல்றேன்.
ம்.
அப்போ மைத்ரேயன் அவர்களை பொறுத்தவரையில் அரசியல் நிலைப்பாடு பாரதிய ஜனதா ஆரம்பத்தில் ஒரு பதவி இருந்துச்சு, அதிமுக ஜெயலலிதாவோட இயற்கை எய்துதல், அப்புறம் வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆட்சி வந்தபோது அணிகள் இணைந்தன மனங்கள் இணைந்தன வாங்குற அவரோட கேள்வி,
ம்.
அது வந்து பெரிய பரபரப்பை கிளப்பியது. எடப்பாடி பழனிசாமிக்கு அதுல பெரிய அதிருப்தி. அதிமுக விட்டு அவர் விலக்கப்பட்டார். அது அவர் பிஜேபிக்கு போனாரு திருப்பி இப்போ ஒரு வருஷத்துக்குள்ள. சிடி ரவி வந்து பார்வையாளர், அகில இந்திய பார்வையாளர் தமிழ்நாட்டுக்கு.
ஆமா.
அவர் முன்னாடி மைத்ரேயன் வந்து 2024 தேர்தலில் மோடி அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள், தமிழ்நாட்டில் வந்து 2026 தாமரை மலரும், இதெல்லாம் அவர் சொன்னதுதான்.
ம்.
அது பிறகு திருப்பி அதிமுக பேக் டு ஏடிஎம்கே அமைப்பு செயலாளர் பதவி. இப்போ வந்து திமுக. இது வரைக்கும் அவர் திமுக இருந்ததில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து மூன்று சக்திகளாக இப்போது இருக்கிற அதிமுக, பிஜேபி, திமுக இந்த வரிசையில் அவர் இருக்கிறார்.
ம்.
அப்போ மைத்ரேயன் தமிழ்நாடு தழுவிய ஓட்டு வங்கி உடையவரா அப்படின்னா நிச்சயமா இல்லை. அவரோட ஓட்டு வங்கி வந்து ஒரு குறிப்பிடத்தகுந்த சமுதாயத்தில் குறிப்பிட்ட ஏரியால இருக்கு. அந்த ஓட்டு வங்கி ஜெயலலிதா காலத்தில் அவங்ககிட்ட இருந்தது தான், குறிப்பாக சாஃப்ட் இந்துத்துவா ஓட்டு வங்கி. அப்புறம் பிஜேபியோட அந்த தோற்றம் வளர்ச்சிக்கு பிறகு இப்போ பிஜேபி கிட்ட தான் இருக்குங்க. அது மைத்ரேயன் வர்றதுனால பிஜேபி கிட்ட இருந்து அந்த ஓட்டு வங்கி வராது. தமிழ்நாடு தழுவிய அளவில் அவர் கூட்டங்களுக்கு போகலாம். அதாவது திரு ஸ்டாலின் அவர்களுக்கு நற்சான்றிதழ் எல்லா தலைவர்களும் கொடுக்குறாங்க அப்படிங்கிற அந்த இமேஜ் வருங்க. இதில் பெர்செப்ஷனை நான் வந்து குறைய சொல்லலை. இப்போ நீங்களே ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அன்வர் ராஜா, இன்னைக்கு அன்வர் ராஜாவோட கூட்ட அழைப்பு இதெல்லாம் வந்து முரசொலியில் பார்த்தேன், கழக இலக்கிய அணின்னு போட்டிருந்தாங்க. அப்போ அவர் திமுக மேடையில் வந்து அதிமுகவை தாக்கி இல்லை பிஜேபி அணியை தாக்கி அவர் பேசுவார். மைத்ரேயனும் பேசுவார். மைத்ரேயன் பேசுறதுல ஒரு கிரெடிபிலிட்டி இருக்கும். ஏன்னா அவர் பிஜேபி, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதாவது ஓபிஎஸ் வந்து நிர்மலா சீதாராமனை பார்ப்பதற்கு அவர் அந்த காலகட்டத்தில் போய் அவர் பார்க்க முடியாமல் அப்பாயின்மெண்ட் இல்லாமல் இருந்து அது ஒரு பெரிய பேசு பொருளாக தமிழ்நாட்டில் வந்தபோது அவர் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தது டாக்டர் மைத்ரேயன் அதிமுக அணியில்.
ம்.
அப்போ அதிமுக ராஜ்யசபா எம்பி அவர். டெல்லி தொடர்புகள் மிக அதிகம். ஆல் இந்தியாவில் பிராமின் லாபி இருக்குங்க, அதெல்லாம் நீங்கள் அது சுப்ரீம் கோர்ட்லேருந்து இருக்கு. அதுல வந்து மைத்ரேயனுக்கு தொடர்புகள் அதிகம்.
ம்.
அப்படி வந்து திமுக பயன்படுத்திக் கொள்ள கூட நினைக்கலாம், நமக்கு அதெல்லாம் சரியா தெரியாது. திமுகவோட வியூகம் இதுல என்னன்னா, யார் வந்தாலும் அவங்க ஒரு குறிப்பிடத்தகுந்த பெயரோட வர்றவங்கள அவங்க சேர்த்துக்கிறது தானே அவங்களுக்கு அரசியல். அது நல்லது தானே அவங்கள பொறுத்த வரைக்கும், அது நல்லதுதான்.
இல்ல, வர்றவங்களுக்கு என்ன நோக்கம் இருக்குன்றது கொஞ்சம் விவாதிக்கப்பட வேண்டியது.
வரவர்களுக்கான நோக்கம் வந்துங்க, இப்போ மைத்ரேயன் நோக்கம் அவரே அது ஓப்பனா சொல்றாரு, எனக்கு மகிழ்ச்சி இல்லை, புழுக்கமா இருக்கு, புழுக்க அரசியலோட நான் எவ்வளவு நாளைக்கு இருக்க முடியும், என்னைய பயன்படுத்திக்கிடல, இது அவர் வைக்கிற குற்றச்சாட்டு. இப்போ மைத்ரேயனை பயன்படுத்திக்கிடணும்னா ஒரு கட்சி கூட்டங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா அவர் கூட்டங்களுக்கு போய் பேசலாம். அதை தாண்டி ஓட்டு வங்கியை கேன்வாஸ் பண்றதுக்கு மைத்ரேயன் இல்லை, அன்வர்ராஜாவுமே ஒரு குறிப்பிடத்தகுந்த ஓட்டு வங்கி தானே வச்சிருப்பாரு. அது ராமநாதபுரம் மாவட்டத்துல ஒரு குறிப்பிடத்தகுந்த ஓட்டு வங்கி இருக்கும், அதுல பயன்படுவாங்க. இப்ப மெட்ராஸ் மாதிரியான ஒரு தொகுதியில, மயிலாப்பூர் மாதிரியான தொகுதியில குறிப்பிடத்தகுந்த ஓட்டு வங்கி வச்சிருந்தாலும் அது வந்து அடுத்த தொகுதியில பிரதிபலிக்காது. இப்ப உதாரணமா வேற ஒரு அண்ணா நகர் தொகுதி, அதுல மைத்ரேயனோட ஓட்டு வங்கி என்ன பாதிப்பை ஏற்படுத்த போகுது? பாசிட்டிவாகவும் இருக்காது, நெகட்டிவாகவும் இருக்காது. மைத்ரேயன் இப்ப ஒரு பேசு பொருளா டாக்டர் மைத்ரேயன் திமுகவில் இணைந்தார், அது ஒரு பேசு பொருள், அதை நம்ம மறுப்பதற்கு இல்லை. திமுகவுக்கு அதுல லாபம் இருக்கும். கட்சிக்காரங்களுக்குள்ள ஏதாவது மாற்று கருத்து எப்போ வரும்னா, மயிலாப்பூர்ல இவருக்கு டிக்கெட் கொடுத்தா நம்மளுக்கும் டிக்கெட் கிடைக்கணுமே, நமக்கு கிடைக்காம போயிட்டா என்ன பண்ண அப்படிங்கிறவங்களுக்கு புழுக்கம் இருக்கும். அதாவது அந்த குறிப்பிட்ட தொகுதியில கேண்டிடேட் ஆகணும்னு விரும்புறவங்களுக்கு. மயிலாப்பூர்ல கமலஹாசன் பொண்ணு ஸ்ருதிஹாசன் நிக்கிறதா பேச்சு அடிபடுது. அப்ப மைத்ரேயனா போட்டி போட வேண்டிய நிலைமையில இருப்பாரு. சரி, கமல் வந்து அவரோட டாக்டரை கொண்டு வரணும்னு அவர் நினைக்கிறாரு, சத்யராஜ் அவரோட டாக்டரை கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. அவங்களுக்கும் வந்து ஒரு தொகுதியில வந்து கோவை மாவட்டத்துல ஒரு தொகுதியில அவங்களுக்கும் டிக்கெட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா புதிய தலைமுறை
இல்ல, திவ்யா சத்யராஜ் வந்து அதை வெளிப்படையா போட்டிருந்தாங்க, என்னுடைய தந்தை வந்து பிரச்சாரம் பண்ண போறாரு.
திவ்யா சத்யராஜ் போடுறாங்க. இல்ல, நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, அந்த தொகுதியில வேற கேட்பாளர்கள் வரிசை இருக்கும் இல்லைன்ற. அல்டிமேட்டாக கட்சியோட நேர்முகத்தை இதெல்லாம் முடிச்சு யாருக்கோ டிக்கெட் கொடுக்க போறாங்க. ஆனா ஒவ்வொரு கட்சியிலையும் ஒரு தொகுதினா ஒரு 50 பேர் குறி வச்சிருப்பாங்க. 50 பேருமே தகுதி உடையவர்களாக தான் இருப்பாங்க. 50 பேருக்கும் கட்சியில சீனியாரிட்டி இருக்கும். அப்ப திடீர்னு வந்து ஒரு பிரபலத்தோட மகள்ங்கிற அறிமுகத்தோட வரும்போது அது வந்து ஒரு காலகாலமா கட்சியில இருக்கவங்களுக்கு எப்படி என்ன மனநிலையை ஏற்படுத்தும் அது நமக்கு தெரியாது. ஆனா எல்லா கட்சிகளையும் இது சகஜமா பயன்படுத்தப்படுறதா. அதிமுகல ஒரு காலகட்டத்துல சிம்ரனை வச்சிருந்தாங்க. சிம்ரன் டிக்கெட் கொடுப்பாங்கன்னு பேச்சு அடிபடுது, ஆனா கொடுக்கல, அவங்க பிரச்சாரத்துக்கு மட்டும் பயன்படுத்திக்கிட்டாங்க.
ஆமா.
இது வடிவேல பிரச்சாரத்துக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க 2011. இப்படி பல உதாரணங்கள் நம்ம பார்க்க முடியும். என்னன்னா, ஸ்டார்டம்ல ஒரு வேல்யூ இருக்குங்க. ஸ்டார்டம்ல ஒருத்தர் கேண்டிடேட்டாவே இருந்தா கூட அவர் அந்த தொகுதிக்கு மட்டும் இல்ல, 234 தொகுதியிலையும் அது பற்றிய பேசுபொருள் வரும்போது, ஒரு யூடியூப் வீடியோ வரும்போது அது வந்து கட்சிக்கு வந்து விசிபிலிட்டி கூட்டும்னு கட்சி தலைவர்கள் நினைக்கிறாங்க. எல்லா கட்சியும் தாங்க. அதுல வந்து இப்போ குஷ்புகையா வந்து பிஜேபி டிக்கெட் கொடுக்குது, இதுதான் காரணம். தவறு ரைட்லாம் சொல்ல முடியாதுங்க, இது அரசியல் முனைப்பு. ஆனா இண்டிவிஜுவல், நீங்க கேட்ட ஆரம்ப கேள்வி தான், இண்டிவிஜுவல் அவர் போறதுனால, அவர் வர்றதுனால, இல்ல அதிமுக விட்டு போறதுனால அதிமுகவுக்கு என்ன நஷ்டம், திமுகவுக்கு என்ன லாபம், இப்படிதானே நம்ம பார்க்க முடியும். திமுகவுக்கு லாபம் தான். ஏன்னா வந்து இவரே சொல்றாருல, நான் ஸ்டாலின் சிப்பாய்களில் ஒருவராக போகிறேன், தளபதியின் சிப்பாய்களில் ஒருவராக போகிறேன், ஸ்டாலின் வந்து நல்லாட்சி தராரு, சுவிட்ச் வந்து டெல்லியில இருக்கு, இதெல்லாம் சொல்லும் போது திமுக மேடைகளுக்கும் அது சூட் ஆகும். திமுக மட்டுங்க இன்னைய தேதி வரைக்கும் பழைய பாணி பொதுக்கூட்டங்கள் நிறைய போடுறாங்க. நானே கலைஞர் பிறந்த நாள் பொதுக்கூட்டத்துக்கு போயிருக்கேன். அப்ப எனக்கு அது கொஞ்சம் ஆச்சரியமா கூட இருக்கும். உங்க இதுல கூட வீடியோ போட்டிருந்தீங்க. என்ன ஆச்சரியம்னா, அது வந்து ஒரு 3 hours 4 hours பிடிக்கிற வேலை.
ஆமா.
அமைச்சர்கள் வந்து 3 hours உட்கார்ந்துருக்காங்க, 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் உட்கார்ந்துருக்காங்க. மூத்த அமைச்சர்கள், ஒரு பெரிய கட்சிக்காரங்கள்லாம் இருக்காங்க. பொதுமக்கள் பெருசா இருப்பாங்கன்னு நான் சொல்ல வரல. கட்சிக்காரங்க இருக்கும்போது பர்சனல் கான்டாக்ட் கூடுது இல்லையா? வெறுமனே யூடியூப் கான்டாக்டுங்கிறது பர்சனல் கான்டாக்ட் ஆகாது. அப்போ திராவிட இயக்கம் வளர்ந்தது பர்சனல் கான்டாக்ட் மூலமா தான். அதை இன்னமும் திமுக மெயின்டைன் பண்ணுது. அந்த மேடைகள்ல பேசுறதுக்கு ஆட்கள் தேவைப்படுது. அதுல ஒருவரா மைத்ரேயன் இருப்பார்ல, அது லாபம் இல்ல.
இல்ல, இப்ப அன்வர் ராஜான்றவர் வந்து இப்ப அவர் ஒரு இஸ்லாமியரு. அதையும் தாண்டி அவர் வந்து பாஜகவோட இருக்கிற முரண்பாடுகளை அவ்வப்போது சொல்லிக்கிட்டே வந்தாரு. ஒரு கட்டத்துல அவர் திமுகக்கு வந்துட்டாரு. அவர் பாஜகவோட இருக்கிறது, மதவாத அரசியல் எதிர்க்கிறது அப்படின்ற அந்த அரசியல் கண்ணோட்டம் இருக்கு. மைத்ரேயன் வந்து அதுக்கு நேர் எதிரான அவரு ஒரு RSS சித்தாந்தத்துல இருக்கிறவரு, பாஜகவுல இருந்தவர். இப்ப அவரு வர்றதுனால அவருக்கு இது எப்படி எடுத்துக்கிறது சார்?
மைத்ரேயனுக்கு என்ன லாபங்கிறதுல எனக்கு சந்தேகம் இருக்குங்க. ஏன்னா நம்பர் 1, அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கணும். அந்த பொறுப்பு சும்மா இலக்கிய அணி அப்படி ஒரு அலங்கார பதவியா இருந்தா பெரிய பிரயோஜனம் கிடையாது. நம்பர் 2, அவருக்கே வந்து ஒரு 70 வயசு ஆயிடுச்சு. எப்படி அன்வர் ராஜா அவர்கள் எங்க காலகட்ட சீனியரோ அதே மாதிரி மைத்ரேயனும் சீனியர் தான். மைத்ரேயன் எங்களுக்கு வயசுல கம்மி, ஆனா சீனியர் தான். அப்போ மைத்ரேயனோட வருகை என்பது திமுகவுக்கு எப்படி பயன்படும்னா, பாருங்க இவ்வளவு ஹார்டு கோர் RSS person, அவரே வந்து நரேந்திர மோடிக்கு எதிராக பேசுறாரு, அவரே வந்து மு.க. ஸ்டாலின் அவர்களது ஆட்சிக்கு வந்து சான்றிதழ் தர்றாரு அப்படிங்கிற ஒரு இது வருது. அது வந்து மேடைகளுக்கு சூட்டபிள் தான். அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாதுங்க.
ஒரு இமேஜை தக்க வச்சுக்கிறதுக்காக.
இப்ப பெர்செப்ஷன் பேட்டில் அது ஒரு விக்டரி. அப்ப அதிமுகல இப்போ பிராக்டிக்கலா ஃபீல்டு ஓரியன்ட், இப்ப தங்கமணி திமுக வர போறாருங்கிற பேச்சு உங்களுக்கே தெரியும், எவ்வளவு நாள் அடிபட்டுக்கிட்டு இருக்குன்னு. அவர் சொன்னதை மறுக்கிறாரு. அவர் வந்தா அது வேற. என்னன்னா அவர் வந்து மைத்ரேயன் கிடையாது, அன்வர் ராஜா கிடையாது, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துல ஒரு குறிப்பிட்ட பகுதியில பெரிய ஓட்டு வங்கி வச்சிருக்கக்கூடிய ஒர்க்கர். அது திமுகவுக்கு பலம் உள்ளதாக இருக்கும். இப்ப அதிமுகல இருந்து திமுகவுக்குள்ள இன்றைக்கு ஜொலித்து கொண்டிருக்கிற பலரையும் பாத்தீங்கன்னா அவங்க உங்க பகுதியில அவங்க பெரிய சிப்டன்ஸா இருப்பாங்க, அதாவது தளபதிகளா இருப்பாங்க அவங்க.
அது வந்து கண்டிப்பாக பயனுள்ள, எந்த கட்சினாலுமே அது பயனுள்ளதாக தான் இருக்கும். மைத்ரேயன் மாதிரியானவர்கள் வந்து அவங்க பிராக்டிக்கலா ஹார்டு கோர் சித்தாந்தம், வலதுசாரி சித்தாந்தம். வலதுசாரி சித்தாந்தத்திலிருந்து திராவிட சித்தாந்தத்துக்கு வரும்போது திராவிட சித்தாந்தங்கிறதே இல்லை, அது காலாவதியான போன கொள்கை, அது இவங்களா கிரியேட் பண்ணது, அந்த வாதத்துக்கு ஒரு மாற்று கிடைக்கலையா? அப்ப எங்களை மாதிரி திராவிட சித்தாந்தவாதிகளுக்கு அது மகிழ்ச்சியா தான் இருக்கு. வர்றதுங்கிறது சரிதான், திராவிட இயக்கமே ஒன்றா இணையணும் அப்படிங்கிறது தான் எங்களோட பார்வை. அந்த காலத்திலே 79 காலகட்டத்திலே அதுதாங்க. இப்போ வந்து அப்படியான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. திமுக மேடைகளுக்கு மைத்ரேயன் சூட் ஆவாரு, பிஜேபியோட பழைய விஷயங்களெல்லாம் அவர் எடுத்து சொல்லுவாரு. அப்போ ஆர்எஸ்எஸ்காரரே வந்து அதை சொல்லும்போது அதுக்கு ஒரு கிரெடிபிலிட்டி இருக்கு. பிஜேபியோட மேல் மட்டும் இதை கவலையோட பார்க்கும். அதாவது ஆர்எஸ்எஸ் சித்தாந்தவாதிகள், நான் என்னோட நட்பு வட்டாரத்துல எல்லாருமே இருக்காங்க, ஆர்எஸ்எஸ் சித்தாந்தவாதிகள் இருக்காங்க, ஹார்ட் கோர். அவங்க வந்து மைத்ரேயன் போனதை ஷாக்கிங்கா பார்ப்பாங்க. என்னன்னா அவ்வளோ ஹார்ட் கோரான சித்தாந்தவாதி திராவிட இயக்கத்துக்கு திமுகவுக்கு போறாரே, அதிமுக இருக்கிறத அவங்க கவலைப்படுறது இல்லை. ஏன்னா அதிமுக பிஜேபி எல்லாத்துலயுமே ஒரு சாஃப்ட் இந்துத்துவாவான சித்தாந்தம் உண்டுங்க, எப்போதுமே உண்டு. ஜெயலலிதா காலத்திலயும் உண்டு, எம்ஜிஆர் காலத்திலயும் உண்டு. திருமாவளவன் மாதிரியானவர்களுக்கு கொஞ்சம் அது ஒரு மாதிரியா இருக்கும். ஏன்னா அவங்க இப்பதான் வந்து பிராமணிசம், பார்ப்பனியம், திராவிட இயக்கத்துக்குள்ள பார்ப்பனியத்தை நுழைய விட்டவர் எம்ஜிஆர், ஜெயலலிதாவை நுழைய விட்டாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை எல்லாம் கலைஞர் நினைவாஞ்சலி கூட்டத்துல திமுக மேடையில வச்சுட்டாரு. அது பெரிய பேசு பொருள் ஆயிடுச்சு. இப்ப டாக்டர் மைத்ரேயன் உள்ள வர்றாரு. இப்படி பாத்தீங்கன்னா தான் இதுல இருக்கிற சிக்கல் தெரியும்.
திமுகவிலே வந்து முன்னணி தலைவர்களா பிராமணர்கள் இல்ல, அதுக்கான வாய்ப்புகள் இல்ல அப்படின்னு தான் சொல்லப்படுறது உண்டு. உறுப்பினராக கூட இருக்க முடியுமா முடியாதான்ற விவாதங்கள்லாம் கூட இருக்கு. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
பிராமணர்கள் திராவிட இயக்கத்தை வளர்த்ததுல பிராமணர்களுக்கு பங்கு இருக்குங்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அண்ணாவோட குருவே வந்து பழைய சண்டே அப்சர்வரோட ஆசிரியர் தானங்க பாலசுப்ரமணியம். அவரு அண்ணாவே அதை என்னோட அரசியல் குருன்னு சொல்லியிருக்காரு. அண்ணாவை வந்து அந்த காலகட்டத்தில் அவரோட கூட்டங்களுக்கு கூட்டிட்டு போய் அறிமுகப்படுத்தினது, அவரோட ஆங்கில உரைகளை தமிழ்ல மொழிபெயர்த்தது, இதெல்லாம் அவர் தான். நிறைய பேரை நீங்க அப்படி பார்க்கலாம். பிராமணர், அதாவது பிறப்பால் பிராமணர்கள், ஆனால் திராவிட இயக்கத்துக்கு பணியாற்றியவர்கள், அப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. முரசொலியில கட்டுரைகள் எழுதினவர்கள், இவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி சொல்ல முடியாதுங்க. ஆனா பிராமண தலைவர்கள் எம்ஜிஆர் காலத்துல டாக்டர் ஹண்டே வந்தாருங்க, அவர் கர்நாடகா பிராமின். ஆனா அண்ணாவே வந்து பிராமணர்களோட கை கோர்த்து தானே காங்கிரஸ் கட்சியை வீழ்த்தினார் ராஜாஜி. அப்ப அவர் சொன்ன உதாரணம் என்ன?
ராஜாஜி.
என் வீட்டில் ஒரு பாம்பு பூந்துருச்சு, அதை அடிப்பதற்கு ஒரு தடி தேவை. பாம்பு அடிக்கணுங்கிறதான் நோக்கம். தடி காங்கிரஸ் தடி, கம்யூனிஸ்ட் தடியா சுதந்திரா தடியான்னு நான் பார்த்துட்டு இருக்க மாட்டேன். அப்போ காங்கிரஸை வீழ்த்த வேண்டுங்கிறதுல அவர் அமைத்த கூட்டணியில் இருக்கிற முரண்பாடுகளை சுட்டி காட்டும் போது அவர் சொன்ன உதாரணம் இதுதான். அப்ப பிஜேபி அடிப்பதற்கு யாரை வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம் அப்படி வந்து திமுக நினைக்கும். மைத்ரேயனுக்கான பொறுப்பு என்னவா இருக்கும் அப்படின்னா அடிப்படை உறுப்பினர் ஆக்கியிருப்பாங்க, அதுல ஒரு மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இன்னைக்கே உறுப்பினர் கார்டு கொடுத்துருப்பாங்க. அடுத்த கட்டமான பொறுப்பு என்பது ஏதாவது அணிகள்ல இருக்கிற பொறுப்புகள் தான். அதாவது பேரண்ட் பாடியில பொறுப்பு கிடைக்காது, அணிகள்ல இருக்கிற பொறுப்பு தான். ரெண்டுமே வேற வேறங்க. பேரண்ட் பாடியில பொறுப்பு இருந்தா தான் அது அதோட அதிகாரங்கள் வேற. அணிகள்ல பொறுப்புங்கும் போது அந்த அணி அளவுக்கு தான் அவங்க நிற்க முடியும். இப்போ கலைராஜன் அவர் இலக்கிய அணி தான், இப்படி பலருமே அதில் தான் இருக்கிறாங்க. அப்போ மைத்ரேயனை திமுக எப்படி பயன்படுத்தும்னா கூட்டங்களுக்கு பயன்படுத்தும். தேர்தல் காலகட்டம் ஒரு 6-7 மாதங்களுக்கு அவர் பயன்படுவார். ஒன்று. ரெண்டாவது, மைத்ரேயனுக்கு இது எப்படி பயன்படும், மைத்ரேயனுக்கு எப்படி பயன்படுங்கிறதுல எனக்கு சந்தேகம் இருக்கு. என்ன காரணம்னா அவரோட குறைந்தபட்ச எய்ம்ங்கிறது அவர் ஏற்கனவே வைத்த ராஜ்யசபா எம்பி பதவின்னா அது கிடைக்கவே கிடைக்காது, அதுக்கு வாய்ப்பே இல்லை. இல்லை அதுக்கும் கீழ் எம்எல்ஏ ஆக போறேன், அதாவது கிட்டத்தட்ட 25 வருஷம் பாலிடிக்ஸ் பிறகு கள அரசியலுக்கு வரணும். எம்எல்ஏ டிக்கெட்டுங்கிறது எம்எல்ஏ வந்து சாதாரண பதவி கிடையாதுங்க. நேருக்கு நேராக வந்து பொதுமக்களை வந்து சந்திக்கணும். எம்பி கூட அப்படி இல்லை. ராஜ்யசபா எம்பிக்கு பொதுமக்களை சந்திக்கணுங்கிற கட்டாயம் இல்லை. எம்எல்ஏ பதவி மிக மிக கடினமான பதவி. அப்போ அவருக்கான டிக்கெட் தரப்பட வேண்டும். இப்படி பல விஷயங்கள் இருக்கு. அப்போ அதிமுகவில் என்னை பயன்படுத்திக் கொள்ளவில்லை, அங்கீகாரம் இல்லை, மனப்புழுக்கம் இருக்கு என்கிற குற்றச்சாட்டுகள் திமுகவுக்கு வந்தா நிவர்த்தி ஆகுமா?
இப்ப ஏற்கனவே ஓபிஎஸ் முதலமைச்சரை சந்திச்சதுன்றது அதுவும் ஒரு பேசு பொருளாச்சு. தொடர்ச்சியா ஒரு 3 முறை அவர் வந்து சந்திச்சிட்டாரு அப்படின்றது. இன்னொரு பக்கம் எடப்பாடி வந்து தன்னுடைய சுற்றுப்பயணத்தை தொடர்ந்துகிட்டே இருக்காரு. எங்களுடைய வெற்றியை சென்னையில இருந்து தொடங்குவோம் அப்படின்னு சொல்றாரு. எடப்பாடிக்கு இது ஒரு பின்னடைவா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதிரியான இப்ப ஓபிஎஸ் சந்திப்பு, அன்வர் ராஜா வர்றது, மைத்ரேயன் வர்றது.
எடப்பாடியோட ஓட்டு வங்கியை நம்ம பார்க்கணுங்க. இபிஎஸ் அவருக்கான ஒரு ஓட்டு வங்கி என்பது கொங்கு மண்டலத்துல இருக்கு. அங்க பிஜேபிக்கு ஒரு ஓட்டு வங்கி இருக்கு. இன்னைக்கு திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல தீர்மானங்கள் நிறைய போட்டிருக்காங்க. அதுல வந்து பீகார் சாரை கண்டிச்சு, ஓட்டு சோரி ஓட்டு திருட்டை கண்டிச்சு, இதை எப்படி தடுக்கணுங்கிறத கண்டிச்சு டிஸ்கஷன் கூட அதுல இருந்துச்சுன்னாங்க. அதாவது மீண்டும் வாக்காளர் பட்டியலை இங்க தமிழ்நாட்டுல சார் வந்தா எப்படி அதை எதிர்கொள்ளணுங்கிறதுக்கெல்லாம் டிஸ்கஷன் நடந்துச்சு. பொது வழிக்கு வராது, ஆனா உள்ள பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு. அப்போ திமுகவை பொறுத்தவரையில் அவர்கள் அகில இந்திய அளவுல அவர்கள் எடுத்து வைக்கிற பல்வேறு எதிர்வாதங்களுக்கு பயன்படக்கூடியவர்கள் யார் வேணாலும் வரலாம்.
ஓபிஎஸும் வரலாம். ஏன்னா ஓபிஎஸும் திருப்பி என்டிஏ கூட்டணியில இருந்தானே வராரு. மைத்ரேயன் எப்படியோ அப்படிதான் ஓபிஎஸ். அவர் முன்னாள் முதலமைச்சர், அவ்வளவுதான். மற்றபடி என்டிஏ கூட்டணி தான். அப்போ ஓபிஎஸ் போன பிறகு மீண்டும் அவரை கூப்பிட வேண்டும், அவர் வரணும், அதான் நல்லது அப்படிங்கிற குரல்கள் ஒலிக்குது. இப்போ மைத்ரேயன் போன பிறகு மீண்டும் அவரை கூப்பிட வேண்டுங்கிற குரல் ஒலிக்குமா அதிமுகல? அது ரொம்ப சந்தேகங்க. அப்படியான குரல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ ஓபிஎஸ் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார், அவருக்கு இங்கெங்கெல்லாம் ஓட்டு வங்கி இருக்குன்னு ஒரு பெர்செப்ஷன் இருக்கு. மைத்ரேயனுக்கு அந்த பெர்செப்ஷன் கிடையாது. ஏன்னா அவர் சார்ந்த சமுதாயம் வந்து அது அதிமுக இல்லைன்னா பிஜேபி, அந்த பிஜேபி தான், பிஜேபி இல்லைன்னா அதிமுக, அந்த ரேஞ்சுக்கு போயிடுச்சு. அப்போ மைத்ரேயன் ஓபிஎஸ் இந்த மாதிரியான காம்பினேஷன் அல்டிமேட்டா திமுகவுக்கு அட்வான்டேஜா முடியுது. திமுகவோட பெர்செப்ஷன் கூடுது. அப்போ ஜெயிக்கக்கூடிய கட்சியில் தானங்க ஒரு அரசியல்வாதி போய் சேருவாரு. இபிஎஸ் என்ன சொல்றாரு, அவரோட நீங்க சொன்ன மாதிரி அவரோட பரப்புரைகள் எல்லாம் சென்னையிலிருந்து தொடங்க போகிறோம் எங்க வெற்றி கணக்கை, 2026 எங்க ஆட்சி தான், திமுக தோற்று போவோம், இதை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வரும்போது அவர் அணியிலிருந்து திமுகவுக்கு வர்றாங்க அப்படின்னா திமுக ஜெயிக்க போகுதுன்னு நினைச்சு தானே வர முடியும் ஒரு ஃபீல்டு பொலிட்டீஷியன்.
இன்னொன்னு திமுக ஆட்சியில இருக்கு அப்படின்னு நினைச்சு கூட வர்றவங்க இருப்பாங்களா சார்?
அன்வராஜா இல்ல ஆட்சி முடிய போகுது இல்லையா, இப்ப 5 வருஷம் முடிய போகுது இல்ல.
ஒரு கட்சிக்கு போறவங்க.
முதல்ல வந்திருந்தா நீங்க சொல்றது கரெக்டு. முதல்ல வரும்போது ஒரு ஆட்சி கட்சியில சேரும்போது சில அனுகூலம் இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு. இப்போ வந்து தேர்தலை நோக்கி போயாச்சு. மிஞ்சி மிஞ்சி போனா இன்னொரு 4-5 மாசம் தாங்க எஃபெக்டிவ் கவர்மெண்ட் ரன் பண்ணவே முடியும். கடைசியில மழை காலம் வந்துடும் நவம்பர் டிசம்பர்ல. ஸோ ப்ராக்டிக்கலி வந்து ஆகஸ்ட் 15 சுதந்திர தின கொடியேற்றம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா செப்டம்பர் அக்டோபர் 2 மாசம் தான். அப்புறம் ஜனவரி எல்லாம் உங்களுக்கு தேர்தல் மாசம் தான். ஸோ பெரிய அளவுக்கு வந்து ஆட்சி கட்சியோட அனுகூலங்கள் வந்து இப்போ வர்றவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வழி இல்லை, விசிபிலிட்டி கிடைக்கும். அதே நேரத்துல திமுகவுக்கான அட்வான்டேஜ் மறைமுகமாக சரி திமுக தான் ஜெயிக்கும் போல இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ஒரு பேண்ட் வேகன் எஃபெக்ட் கிரியேட் ஆயிருது. இப்போ திமுக ஆட்சி அதிருப்தியா இருக்கு, ஓட்டு போட முடியாது, ஆன்டி இன்குமென்சி கண்டிப்பா இருக்கும். அவங்க இல்ல திமுக தான் ஆட்சிக்கு வரப்போகுது, அப்போ திமுக ஓட்டு போட்டலாம் அப்படின்னு ஒரு 2% 1.5% மாறினா கூட லாபம் தானே.
எதுவும் சிந்தாம சிதறாம வரணும்னு நினைக்கிற கணக்கு போடுவாங்க.
இதுதான் கணக்கு. இல்ல நம்ம வெற்றி தோல்விக்கான வித்தியாசமே அவ்வளவுதானங்க இருக்கு. 5000 ஓட்டு கீழே 40 தொகுதி போயிருதுங்க. வெறும் 5000 தான். 5000ங்கிறது ரொம்ப மினிமம் பெர்சன்டேஜ். அந்த 5000 ஈடு கட்டணும், எவ்வளவு கிடைச்சாலும் லாபம் தான் அது. அப்படிங்கும்போது யார் வந்தாலும் சேர்த்துக்கலாம். அது குறிப்பா வந்து அதிமுகல இருந்து ஒரு அவர் ஜெயலலிதாவுக்கு அணுக்கமானவர்னு அறியப்பட்ட ஒரு மைத்ரேயன் அவர்கள். மைத்ரேயனோட இல்ல அன்வர் ராஜாவும் அப்படிதான். அப்போ ஜெயலலிதா ஃபாலோவர்ஸே திமுக வராங்கிற மாதிரி ஆயிரும்.
இப்போ எம்ஜிஆர் ஃபாலோ இருங்க, அன்வர் ராஜா ஒரு பழைய உலகம் சுற்று வாலிபன் படம் ரிலீஸ் ஆனால் சேலையை கட்டிக்கணும்னு மதுரை முத்தண்ணன் சொன்னார், அவர் மேயர். படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, எல்லாரும் வந்து அவருக்கு சேலை பார்சல் அனுப்புனாங்க. முத்தண்ணனுக்கு சேலை பார்சல் அனுப்பும் போது கூட வளையல் போட்டு பெண்களோட அலங்கார சாதனங்களையும் வச்சு அன்வர் ராஜா அனுப்பிட்டார். பெரிய சிக்கலாகி அவருக்கு போலீஸ் கேஸ் எல்லாம் வந்து இது ஒரு தனி கதைங்க. இதெல்லாம் அதிமுக சீனியர்களுக்கு தெரிகிற விஷயம், எங்களுக்கெல்லாம் தெரியும். 73 73 73ங்கும் போது எடப்பாடி பழனிசாமி அதுக்கு பின்னாடி தான் வந்துருவாரு. உலக சுற்று வாலிபர் ரிலீஸ் அப்போ எடப்பாடி பழனிசாமி எங்க எனக்கு தெரியாதுங்க. ஆனா அதுக்கு பின்னாடி தான் அவரோட பொலிட்டிக்கல் சரித்திரம் ஆரம்பிக்குது. அப்ப அன்வர் ராஜா போகும்போது அது எம்ஜிஆரோட ஃபாலோயர், மைத்ரேயன் போகும்போது ஜெயலலிதாவோட ஃபாலோயர். அதிமுகவுக்கு எம்ஜிஆர் ஜெயலலிதா விட்டாவும் ஐகான் வந்து கிடையாது, அவங்க கரிஸ்மால தான் ஓடுது. அப்ப அவங்களே வந்து ஸ்டாலின் தான் சிறந்தவர் நினைச்சு வராங்க அப்படிங்கிற ஒரு இமேஜ் அதுல கிடைக்குது. அது ஓட்டு அரசியலுக்கு லாபம். ஸோ திமுக வந்து வந்தாரை வரவேற்கிற நிலைமையில இருக்கு. அதிமுக இதை யூகிக்கணும், யூகிக்கல. இன்னும் அன்வர் மைத்ரேயன் போவார்னு கூட அவங்க யூகிக்கல போல இருக்கு. ஏன்னா அவர் போய் சேர்ந்த பிறகுதான் பதவி விட்டு நீக்கினாங்க, கட்சியை விட்டு. அவருக்கு அது அன்வர் ராஜாவுக்கு அவர் சேர்றதுக்கு ஒரு 2 நிமிஷம் 5 நிமிஷத்துக்கு முந்தைய கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. இவருக்கு சேர்ந்த பிறகுதான் நீக்கினாங்க, யூகிக்கல போல இருக்கு. இல்ல அவரு அவ்வளவு ரகசியமா வச்சிருந்தாரா அது தெரியல. எங்ககிட்ட யார்ட்டையுமே அவர் பேசல, சேர போறேன்லாம் சொல்லல. காலையில வந்த செய்திகள் தான், அவர் சேர்வதற்கு முன்பாக வந்த செய்திகள் தான். அதை வச்சு சரி அப்படிதான் இருக்கும்னு நினைச்சுக்கிட்டேன். நான் அவர் போன் அடிச்சா அவர் எடுக்கல. சார் ரைட்டு, சேர போகும்போது என்ன கருத்து சொல்ல முடியும், அது சரியா வராதுன்னு நினைச்சு விட்டுருப்பாரு சீனியர் பர்சன். ஆனா திமுகவுக்கு அட்வான்டேஜ் கொடுத்துக்கிட்டே போறது எடப்பாடி பழனிசாமி அவர்களோட கேம்பெயினை வீக்கன் பண்ணுதுங்கிறது என்னோட கருத்து.
அந்த எடப்பாடி பழனிசாமியோட அந்த கூட்டம்ன்றது எடுபடாம வேற ஒண்ணு பேச.
இப்ப நடந்துட்டு இருக்கிற கேம்பெயின் வேற ஒரு இடத்துல எல்லாம் நம்ம பேசுறோம். இப்போ
ஆமா ஆமா.
திமுக இன்னும் பல பேரை இழுக்கிறதுக்கு திட்டம் வச்சிருப்பாங்க. இப்போ இன்னும் ஒரு 10 நாள் கழிச்சோ இல்ல, அதான் கரெக்டான அரசியல், ஃபீல்டு பாலிடிக்ஸ் தானே. அப்போ நாளை ஒரு 10 நாள் கழிச்சு தங்கமணி வர்றாருன்னு வச்சுக்கோங்க, இல்லை வேற யாரோ ஒருத்தர் XY பேசுபொருளா இருக்கக்கூடிய ஒருத்தர் வராரு அப்படின்னா அதை நோக்கியே வந்து இந்த டாக் பில்டப் ஆகும், நியூ சைக்கிள். எடப்பாடி பழனிசாமி அவரு டூர் போறாரு, அவரோட ப்ரோக்ராம்கள் அது பின்னாடி போயிடும். சரி, politics is about winning perception பேட்டிலுங்க. பிம்ப அரசியலை வெற்றி கண்டாதான் வாக்கு அரசியலை வெற்றி காண முடியும்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.